வணக்கம், நான் ஜெர்மன்லேருந்து சிவகுமார். இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற இடம் வந்து சங்கான சித்தங்கேணி பக்கத்தில் உள்ள ஊர் ஒன்று பிராம்பத்தி என்ற இடம். இப்போ அந்த இடத்தை பார்ப்போம். இப்போ இன்றைக்கு அதை இருக்க ஒரு சுற்றி சுற்றி வருவோம். ஓகே, நீங்கள் பிராம்பத்தி என்றால் இந்த வீடியோ பாருங்கள். பிராம்பத்தையே கணக்கா பனைமரம் நிற்குது. இதுதான் பனைமரம். இந்த பிள்ளைகளுக்கு தெரியுமோ தெரியல. பாருங்க, நொங்கு, இதான் நொங்கு. இது நொங்கு இப்போ இருக்குது. அப்புறம் இது பழுத்தால் பனம் பழம் பனங்காயன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ உயரம் வந்து பார்த்தீங்களா? பனையில் பக்கத்தில் வேம்பு நிற்குது. இப்படி இந்த ஒழுங்கைக்குள்ளால போனால் மண்டபத்துக்கு போகுது. ஒரு மண்டபம், அங்கே தான் எல்லோரும் கல்யாணம் விடுவாள், சாமத்திய விடுவாள். இப்போ உதாரணத்துக்கு வெளிநாட்டில் இருந்து வாராக்கள் வந்து அந்த கல்யாண விடுவாள், சாமத்திய வீடு எல்லாம் செய்கிறது இந்த மண்டபத்தில் தான். போய் பார்ப்போம் என்ன மாதிரி அந்த மண்டபம் இருக்குன்ட்டு. இப்போ இந்த பிராம்பத்துக்கு இருக்கிற ஆட்களுக்கு இந்த ஊரை கண்டால் உங்களுக்கு தெரியும், இது உங்கள்கிட்ட ஊராகவும் இருக்கலாம், மற்றது தெரிஞ்ச இடமாகவும் இருக்கலாம், நீங்கள் சின்ன வயசில் சுற்றி தெரிஞ்ச ஊராகவும் இருக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதனால் சோழியாக இருக்குது, தென்னைகள், தோப்பு மரங்கள், கோயில் ஒன்று இருக்குது, கோயில் ஒன்று இருக்குது. பாருங்க, உங்கள்கிட்ட ஊராகவும் இருக்கலாம்.
பெரிய கல் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். பெரிய கிரானைட் கல் மாதிரி இருக்குது. இதே இப்போ ஒரு கோயில் ஒன்று கட்டுப்படுது. நினைக்கிறேன் கோபுரத்தை சேர்ந்த ஒரு கோயில் கட்டிடம். ஆனால் இங்கே வந்து ஆட்கள் சாப்பிடணுமா இல்லையோ, கோயில்களுக்கு பஞ்சம் இல்லை. ஒரு ஊரில் ஒரு 10 கோயில் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது ஒரு அம்மன் கோயிலாக இருக்கணும். ஊரில் மாட்டை பார்த்தால் இந்த வெளிநாடுகளில் இருக்கிறாங்களும் மாடுகளை பார்த்தா விருப்பம். பார்த்து இதில் ஒரு மாடு நிற்கிது. வந்து மாமரமும் ஏதோ தேக்கு மரமாக இருக்கணும். தேக்கு மரம். இப்போ இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பிராம்பத்தை என்ற இடத்துல ஒரு திருமணம் நடைபெறுற இடம். பஸ்ஸில் புக் பண்ணி எல்லாம் வந்திருக்கிறேன் திருமணத்துக்கு. இதுதான் நான் சொன்ன பிராம்பத்தை திருமண மண்டபம். நல்ல வடிவாக நீட்டாக செய்திருக்கிறோம். நல்லா வடிவாக இருக்குது. நல்ல சோழியாக செய்திருக்கிறோம் பாருங்க.
You can make me move. Can make me move. Can make me move. You can make me move. Can make me.
இது வெளிநாட்டை விட வடிவாக செய்து வச்சிருக்கிறோம் எங்கள் நாட்டில். இது வெளி மதிலில் ஒரு பறை வேலையெல்லாம் செய்து நல்லா சூப்பராக செய்து வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வேலை செய்கிறோம். கோயிலில் கல் அறுக்கிற மெஷின், கல்லுகள் அரிகிறது, புளியரம் பண்ணுறது எல்லாம் நடக்குது. அந்த கல்லுகள் அறுத்து வச்சிருக்கிறோம். இதில் வேலை நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பிராம்பத்தை தோட்ட வழி, இதெல்லாம் வெங்காயம் மிளகாய் எல்லாம் நட்டிருக்கணும் பாருங்க. நீங்கள் பார்க்க இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவ வந்து கூட நடப்பினோம். இங்கே வந்து கூட நடக்க மாட்டேனோம். பக்கத்து இடங்களில் போகிறந்தாலும் ஆட்டோலாம் பெருவினோம். என்ன இது வந்து இந்த பக்கம் போனால் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகுது. பள்ளிக்கூடம் வந்து எங்கே பார்த்தாலும் ஒவ்வொரு வீடு வழியும் வாழை தென்னை எல்லாம் வீட்டு தோட்டமாக வச்சிருக்கிறேன் பாருங்க. தென்னை பூக்கன்றுகள். இப்போ இங்கே இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கு இதுக்குள்ள இருக்கிறாக்களுக்கு தெரியும் இது என்ன மரம். இது வந்து பூவரசு. இதுதான் அந்த பூவரசு மரம். பூவரசியில் ஊரில் இருக்கிறாக்களுக்கு தெரியும் வீட்டில். இப்போ இந்த இலை வந்து பூவரசியில் இப்போ வந்து ஊரில் சில பேருக்கு தெரியும், ஞாபகம் வரலாம். ஊரில் அம்மா சோறு உழைச்சா எல்லாருக்கும் பூவரசியில் ஆஞ்சிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு உருண்டை உருட்டி இதில் வச்சு நாங்கள் பூவரசி இலையில சாப்பிடுவோம். என்ன அப்படி உங்களை விட்டு நடந்திருக்கும். உங்களுக்கு அந்த நினைவுகள் வரலாம் பாருங்கள். பூவரசு இப்படியே போனால் தோட்ட வழி. இது வந்து கடையில் புரண்டாலும் இதுக்குள்ள இருக்கிறார்கள் கொஞ்சம் தூரத்தான் போகணும் கடைக்கு. அதாவது சின்ன சின்ன கடையெல்லாம் பக்கத்தில் இருக்குது. அப்படி புரண்டா இந்த கிராமத்தில் இருக்கிறார்கள் புரண்டா சங்கானை சந்தி இல்லாட்டி மானிப்பாய்க்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
பாருங்கள், வெளிநாட்டில் இருக்கிறாங்க பாருங்கள். சில நேரம் இந்த நான் காட்டுற வீடுகளில் உங்கள் வீடுகளாகவும் இருக்கலாம். எங்கேயோ கோயில் மேளம் கேட்குது பார்த்தீங்கன்னா. இதிலும் ஒரு கோயில் இருக்குது. அதான் நான் முதல் சொன்ன மாதிரி இங்கே கோயில்களுக்கு பஞ்சம் இல்லையா என்ன? எத்தனை கோயில் என்ன? ஒரு கிராமத்தில் ஒரு 4-5 கோயில் இருக்குது என்ன? எங்கேயோ தூர இடத்துல மேலே கச்சேரி கேட்குது. அங்கேயும் கோயில் இருக்குது போல இருக்குது. பார்ப்போம் என்னென்ன. பாருங்க, உங்களோட வீடுகளாக இருக்கும். பேபி இதுலேயும் ஒரு கோயில் இருக்குது.
Melodies we haven't played. No, I don't wanna waste. I can't hear the melodies, I know I'm singing for free song. I don't wanna miss a beat. And on we'll go through the wastelands, through the highways, till my shadows turn to sun rays. And on we'll go through the wastelands, through the highways.
இன்றைக்கு ஏதோ ஒரு படையல் செய்யணும், கோயிலுக்கு பூஜை செய்த பெரிய படையல் செய்யணும். பாருங்க அங்கே தூரத்தில் பெரிய பெரிய ஒரு நந்தி இந்த கோயிலை சிவனை பார்த்தோன்னு இருக்குது. என்ன பெரிய நந்தி என்று பார்த்தீங்களா? அப்படியே சிவனை பார்த்தபடியே இருக்குது. இது வந்து PIRANPATHEY முருகன் கோயில். எவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக செய்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா கோயிலை.
பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தஹே. சிவ சிவாः சம்போராभ्यां பிரவர்த்தமானஸ்ய ஆத்திய பிரம்மணாः துதீயவரார்த்தே வேதவராய கல்பே வைவாயே சர்வவாதீனாं பக்தி சம்வத்சரணாं मध्ये இதானிं மகாதேவதாய நமः. கிருத்திகா நட்சத்திராய நமः. சிவகுமார் நாமதேய.
PIRANPATHEY முருகன் கோயில் அவ்வளோ பெருசாக செய்து வச்சிருக்கோம் பாருங்க. பெரிய பெரிய வேப்ப மரம் நல்லா காற்றடிக்குது.
பிராம்பத்தைக்குள்ள நாங்கள் வந்து இப்போ ஒரு 10 கோயிலாக கண்டிருப்போம் போல இருக்கு. ஆட்களுக்கு சாப்பிட காசு இருக்கா, கோயில் மட்டும் வச்சிருக்கிறவன். நல்லது.
Rise up from the ashes, wings on my back.
Tuition சொல்லி கொடுக்குற போலக்கு பாருங்க. முந்தி நாங்கள் இருக்க இப்படித்தான் ஒட்டி இருப்பினோம். அது என்ன இங்கே வருகிறது பார்க்க. இதுதான் பண்டத்தரிப்பு. பனைமரக்காடே மரக்காடே பாருங்க, நொங்கெல்லாம் தொங்குது பனையில். இதுதான் பனை மரம். வெளிநாட்டில் உள்ள சின்ன பிள்ளைகளுக்கு தெரியுமா தெரியல, வயதான ஆக்களுக்கு தெரியும். எங்களோட நாட்டு சொத்து வளம், பனை வளம். இதுதான் நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய மரம். எவ்வளோ உயரமான மரம், பனை மரம். பனைமரக்காடே பனைமரக்காடே. இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்கள். கடையில் எழுதி ஒட்டி இருக்கு. ஹரி பனீஸ், வெட்டு பனீஸ், கொம்பு பனீஸ், க்ரீம் பனீஸ், தயிர் எல்லாம் எழுதி. கறி பனீஸ், வெட்டு பனீஸ், கொம்பு பனீஸ், க்ரீம் பனீஸ், அது எல்லாம் எழுதி ஒட்டி இருக்கு. நான் முதல் சொன்ன மாதிரி இப்போ இந்த பிராம்பத்தைக்களால் வந்தீங்கன்னு சொன்னால் மற்ற பக்கத்தால் போனால் சங்கான சிட்டிக்கு போகுது. இந்த பக்கத்தால் போனீங்கன்னு சொன்னால் சங்கான அப்படியே சித்தங்கேணி சண்டிலிப்பா பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படித்தான் சொன்னவ, எனக்கு தெரியல. பாருங்க, இங்கே கடையில் ஜேர்மனில் இருக்கிறாங்க பாருங்க. இதுதான் இங்கே ரேவை மிக்ரோஸ். மிக்ரோஸ் வந்து இது சுவிஸில் இருக்கிறாக்களுக்கு இது மிக்ரோஸாக தெரியும். ஜெர்மனில் இருக்கிறாக்களுக்கு இது வந்து என்ன சொல்கிறது, ரேவை இல்லாட்டி டேக் லீடில் ஆல்டி அப்படி என்று பார்க்கலாம் இந்த கடை. ஓகே, இது எங்களோட வரலாற்று மிக்க கடைகள். நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த பிராம்பத்தை பார்த்துருங்கள். இன்னும் ஒரு அடுத்த ஸ்டார்ட், அதாவது கிராமத்தை சந்திக்கும் வரை இந்த யூடியூப்பை அப்பநீரம் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany, மறக்காங்க.